ஹாய் ஹலோ எவ்ரிவன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா முருகரை பற்றி பார்க்க போகிறோம். முருகரோட தன்மை என்ன, முருகரோட மந்திரம் என்ன, முருகரோட பீஜம் மட்டும் நான் கொடுப்பேன். வந்து மூல மந்திரம் நான் முழுசாக கொடுக்க மாட்டேன், பட் பீஜ மந்திரம் நான் கொடுப்பேன். நீங்கள் வந்து மந்திரத்தை வந்து நீங்கள் எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கோங்க. பட் வந்து நீங்கள் முருகரோட தாத்பரியம் என்ன, முருகரோட தன்மை என்னங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முருகரை உபாசனை பண்ணுங்க. நிறைய பேர் முருகரை உபாசனை பண்ணுறவங்களுக்கு அவங்களோட தன்மை வந்து ஒரு சில பேர்த்துக்கு தெரியுது, ஒரு சில பேர்த்துக்கு தெரியல. அதுவும் இல்லாமல் தன் தென் நம்ம தமிழகம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடு சுற்றி இருக்க பகுதிகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, சவுத் இந்தியாவில் முருகர் வந்து ரொம்ப பாப்புலர், நார்த் இந்தியாவில் கிடையாது. அப்போ வந்து நம்ம முருகரை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா அவர் நம்ம தமிழ் கடவுள்னு நம்ம சொல்கிறோம். பட் எத்தனை பேர்த்துக்கு அவங்கள பற்றி புரிதல் இருக்கு? நிறைய பேர்த்துக்கு இல்லை. அதுதான் உண்மை. அப்படிங்கிற போது முருகர் யார், அவரோட தன்மை என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். முருகர் பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போர் கடவுள்னு சொல்றோம், அது ஒரு எலமெண்ட். ஆனா அவர் ஏன் போர்க்கடலா கடவுளா பரிணமிக்கிறார், முருகரோட போர்க்கடவுள் தன்மை எப்படி வந்து வருது அப்படிங்கிற அந்த ஒரு ஃபர்ஸ்ட் நீங்க அந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்கணும். முருகரோட வாகனம் நான் என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, மயில் சொல்லியிருக்கேன்னா, அது வந்து மயில் நம்ம காமனா சொல்லும் போது இந்த மயில் வந்து எதை குறிக்குது, அதோட தோகையை விரிச்சாடும் போது வண்ணமா இருக்கும். அப்போ ஒரு லெவல்ல வந்து முருகர் வந்துட்டு உங்களோட பர்சனாலிட்டியை குறிக்கிறார், உங்களோட பன்முகத்தன்மையை குறிக்கிறார். அவர் வந்து சுவாதிஷ்டானத்துக்கு அதிபதி. சுவாதிஷ்டானத்துக்கு அதிபதிங்கிற போது அவர் வந்து உங்களோட இமேஜை குறிக்கிறார். நீங்க என்ன மாதிரி வந்து உங்களை நிலைநிறுத்திக்கிறீங்க, உங்களோட செல்ஃப் இமேஜை குறிக்கிறார். மூலாதாரம் கணபதி, சுவாதிஷ்டானம் முருகர்னா முருகர் வந்து உங்களோட செல்ஃப் இமேஜை குறிக்கும் போது இந்த செல்ஃப் இமேஜ்னா என்ன, உங்களை நீங்கள் எப்படி அடையாளப்படுத்திக் கொள்கிறீர்கள், இதை வந்து முருகர் வந்து உங்களுக்கு சொல்றார். அப்படிங்கிற போது உங்களோட அடையாளத்தை வந்து மாற்றக்கூடிய சக்தி முருகருக்கு இருக்கு. ஆனா அந்த அடையாளத்துக்கு எது வந்து தடங்களா இருக்கும்? உங்க மனசுக்குள்ளார இருக்கிற தீய எண்ணங்கள், தீய குணங்கள், அது இல்லாம வந்து வேறுபாடுகள், இதுதான் வந்து பிரச்சனையா இருக்கும். வேறுபாடுகள் எங்க அதிகமா இருக்கோ அங்க போருங்கிறது இயல்பா நடக்கும்ல. இதுதான் வந்து முருகர் வந்து சரி பண்ண ட்ரை பண்ணுவார். அவர் ஏன் வந்து போருக்கு கடவுள்னு சொல்றாருன்னா, மனசுக்குள்ளார இருக்கிற அந்த வேறுபாடுகள் தான் வந்து இந்த தாரகாசுரன் வந்து குறிக்கிறான். இந்த தாரகாசுரனை கொன்னார் பாத்தீங்களா, அந்த தாரகாசுரன் யாரும் கிடையாது, மனதுக்குள்ள இருக்கும் வேற்றுமைகள் வேற்றுமைகள் அது வந்து பிரிவுகள், பாவனங்கள், இதெல்லாம் வந்து உங்க மனசுக்குள்ளார இருக்கிற கான்ஃபிளிக்டிங்கான தாட்ஸ். ஒன்றும் கிடையாது. ஒரு சில நாட்கள் வந்து உங்க லைஃப்ல நீங்க பார்த்துருந்தீங்கன்னா ஒரு சில சூழ்நிலையில நீங்க ரெண்டும் கெட்டாப்புல யோசிப்பேன், இதையும் பண்ணலான்னு தோணும், அதையும் பண்ணலான்னு தோணும், இதையும் பண்றதுக்கு ஒரு நியாயம் இருக்கும், அதையும் பண்றதுக்கு ஒரு நியாயம் இருக்கு. எதை எடுக்கிறதுன்னு முழிக்காம எதையோ ஒன்று எடுப்பீங்க, அது விளங்காம போகும். பார்த்திருக்கீங்களா? இது எல்லாத்தையும் முருகர் கிளியர் பண்ணுவார். உங்க மனசுக்குள்ளார வேற்றுமைகள் இருக்காது, உங்க மனசுல வந்து இந்த போராட்டம் இருக்காது, அந்த அடி அடி இருக்காது. இந்த அடிதடி இல்லாத நிலையை வந்துட்டு அவர் கொடுப்பார். அதாவது அவர் போருக்கு கடவுள்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து அவர் வேலை தூக்கிட்டு இருக்காரு, அதனால வந்து என்ன பார்த்தாலும் சண்டைக்கு போவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க. அவர் என்ன பார்த்தாலும் சண்டைக்கு போவாருங்கிறது உண்மைதான். பட் ஏதோட சண்டை போடுறாரு, உங்க மனசுக்குள்ள இருக்க வேற்றுமைகளோட சண்டை போடுறாரு, உங்க மனசுக்குள்ள இருக்க பிரிவினைகளோட சண்டை போடுறாரு. இப்போ இந்த முருகரோட கதை எடுத்தீங்கன்னா அவர் வந்து தாரகாசுரனோட இதுக்கு போவார். தாரகாசுரனோட இதுக்கு போய் அவரை பவனத்துக்கு போய் தான் அவரை கொல்ல பார்ப்பார். அவர் தாரகாசுரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க கோட்டை ஃபுல்லா மாயத்திலால நிறைஞ்சதா இருக்கும். ஆனா அந்த மாயையை ஒன்னொன்னா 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 அழகா உடைப்பார். சோ மாயையை உடைப்பதில் முருகர் தலை சிறந்தவர். அப்படிங்கிற போது உங்க மனசுக்குள்ளார இருக்க இந்த வேற்றுமைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த வேற்றுமைங்கிற அந்த மாயையை உடைக்கிறது வந்து முருகர் வந்து ஹெல்ப் பண்ணுவார். இது மூலமா நீங்க வாழ்க்கையில வெற்றி ஈஸியா காண முடியும்.
வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல் அப்படிங்கிறோம். இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, இந்த வீரவேல்ங்கிற இந்த வார்த்தை என்னன்னா, உங்க வீரம் வந்து உங்களுக்கு வெற்றி கொடுக்குங்கிறது அர்த்தம். இந்த வீரம்ங்கிறது என்னன்னா வந்து உங்களுக்கு ஒரு லெவல்ல உங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய இந்த கெட்ட குணாதிசயங்களை நீங்க ஜெயிச்சு வர்றதும் அந்த மாயையை உடைக்கக்கூடிய அந்த ஒரு திறனையும் தான் இந்த முருகர் வந்து குறிக்கிறாருங்கிற போது இதை எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பன்முகத்தன்மை எங்க இருக்கோ அங்க வந்து வேற்றுமைகள் அதிகமா இருக்கும். வேற்றுமைகள் எங்க இருக்கோ அந்த இடத்துல வந்து முட்டு முட்டும் முதலும் இருக்கும். இந்த வேற்றுமைகளை கலைஞ்சு இந்த பல்வேறு டிஃப்ரெண்ட் டைமென்ஷன் ஆஃப் லைஃபை எப்படி வந்து ஒருங்கிணைக்கிறது, அதை எப்படி கூட்டமைப்போட கொண்டு போறது அப்படிங்கிறத வந்து முருகர் குறிக்கிறார். இப்போ தேவர்களுக்கு வந்து முருகர் வந்து கமாண்டர் அப்படிம்பாங்க, கரெக்டா? தேவர்களுக்கு வந்துட்டு அதிபதி அப்படிம்பார் முருகர். இப்ப தேவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு குணாதிசயம் இருக்கும். இந்திரன் ஒரு மாதிரி இருப்பாரு, நவகிரகங்கள் ஒரு மாதிரி இருக்கும், நவகிரகங்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி செயல்படுவாங்க. அப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ப்ரகஸ்பதி ஒரு மாதிரி இருப்பாரு, வருண பகவான் ஒரு மாதிரி இருப்பாரு, அக்னி பகவான் ஒரு மாதிரி இருப்பாரு. எல்லாத்துக்கும் வித்தியாச வித்தியாசமான தன்மைகள் இருக்கும் நீங்க பாத்தீங்கன்னா. ஆனா இந்த அனைத்து வித்தியாசமான தன்மைகளையும் ஒருங்கிணைச்சு போர்க்களத்துக்குள்ளார என்ட்ராகிறார் தாரகாசுரனோட. இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த வேற்றுமைகளை களைஞ்சு ஒற்றுமையோட போகும்போது உங்களுக்கு வீரத்தோட போகும்போது வெற்றி அடையும். சி வேற்றுமைகளை களைஞ்சு வேற்றுமையில ஒற்றுமையை கண்டுபிடிச்சு அதே சமயத்துல நீங்க வீரமா வந்துட்டு பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும். இதான் முருகரோட தாத்பரியம். ரொம்ப சிம்பிள். கஜா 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 கஜான்னு இல்லாம இதுதான் முருகரோட தாத்பரியங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில நிறைய வேற்றுமைகள் இருக்குது, பாகுபாடுகள் இருக்கு, இதெல்லாம் நீங்க நினைக்கிறீங்கன்னா முருகர் எடுக்கலாம். முருகர் எடுக்கும்போது நீங்க பாகுபாடுகளை அழகா களைஞ்சறிவீங்க. இதனாலதான் வந்து முருக உபாசனை வந்து ரொம்ப உதவி செய்யும் உங்களுக்கு. அப்படிங்கிற போது முருகரோட பீஜ மந்திரம் என்ன? சாம் சாம். இதான் வந்து முருகரோட பீஜ மந்திரம். இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா கந்தசஷ்டி கவசத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படிங்கிற போது இந்த முருகரோட பீஜ மந்திரத்தை நீங்க ரெகுலரா சொல்லும் போது உங்களுக்கு முருகரோட ஆசி கிடைக்கும். ஆனா இதோட முழு மூல மந்திரம் நீங்க என்கிட்ட வந்து நேரடியா வந்து கேட்டுதான் நீங்க வாங்கிக்கணும். உங்களுக்கு அவரோட உபாசனை நான் வந்து நேரில் தான் கொடுப்பேன், இல்லைன்னா வந்துட்டு கான்டாக்ட் பண்ணி நீங்க கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கணும். பட் இப்போ வந்து முருகரோட பீஜ மந்திரத்தை மட்டும் சொல்லுவோம், அதை நீங்க ஃபீல் பண்ணுங்க. அதை நீங்க ஃபீல் பண்ணிட்டு நீங்க வந்து முருகரோட ஆசியை பெறுங்க, சரிங்களா? சாம் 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 சாம்.
முருகரோட அருளோட உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேற்றுமைகளை களைஞ்சு ஒற்றுமையை நீங்க நிலைநாட்டி உங்களோட இருக்கக்கூடிய மக்களும் உங்க மனசுக்குள்ளாரே வந்து வே- வேறுபட்ட அந்த எண்ணங்களுக்கு வந்து ஒரு ஒரே த- சமநிலையை கொடுத்து ஒற்றுமையை நிலைநாட்டி அதே சமயத்துல வந்து வீரத்தோட இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொண்டு நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிற அந்த ஒரு தாத்பரியத்தோட நான் விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.